பாப்பா என்னம்மா பண்ணுறிய?
புளியங்கொட்டை வறுக்கிறேன்.
புளியங்கொட்டையா? எப்படி வறுப்பிய?
இப்படிதான்
எப்படி என்ன என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டில் எடுத்து சொல்லி காமிங்க பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சுக்கணும்.
சரி.
அதுக்கப்புறம் புளியங்கொட்டையை போட்டு வறுக்கணும்.
ம். சரி.
வறுத்துக்கிட்டே இருந்தால் அது அப்புறம் கொஞ்சம் கருகி வந்ததுக்கப்புறம்
சரி.
எடுத்து அதை வாயில வச்சு உடச்சி சாப்பிட வேண்டியதான்.
ம். வாயில் வச்சு உடைப்பீங்களா இல்லை கல்லில் வச்சு உடைப்பீங்களா?
கல்லையும் உடைக்கலாம், வாயிலையும் உடைக்கலாம்.
சரி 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 சரி. ம். அது என்ன என்ன இந்த கலரில் இருக்குது, இந்த கலரில் இருந்தால் போதுமா?
இது மட்டும் நல்லா கண்ணங்கரையன்னு சின்ன வரணும்.
ம்.
வந்தால் நம்ம எடுத்து சா சாப்பிடலாம்.
ம் ம் ம். இது எதுக்கு இப்படி பண்ணுறிய?
அது கை சுட்டுச்சு, அதனால தான் அப்படி பண்ணுறேன்.
அப்படியா? என்ன ஊற்றுவீங்களா அதுக்கு?
இல்லை, சும்மா தான் வறுக்கணும்.
ம். சும்மா வறுக்கலாமா?
ம்,
ம். கருகிறாதா?
கருகிறாது.
ம். கருகாதா?
ம்,
சரி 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 சரி. இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ வறுப்பிய?
ஒரு நாளைக்கு தேவையானது வறுப்போம்.
ம். எத்தனை பேருக்கு இப்போ இது வறுக்கிறிய?
இது எல்லாருக்கும் தான்.
எல்லாருக்குமா?
ம்,
ஏ அப்படி எத்தனை பேர் இருக்கிய உங்கள் வீட்டில்?
எங்கள் வீட்டில் நாலு பேர்.
நாலு பேரா?
ம்.
ம். யார் யார் பேர் சொல்லலாமா?
ஆ,
சொல்லுங்க.
நான், பத்மாஸ்ரீ, ஹேமாஸ்ரீ, நிரோசாத்த,
ம். சரி. சரி. சரி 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 சரி.
அவ்வளோதான்.
நீங்கள் இப்போ ரெகுலர் வறுப்பீங்களா அப்பனா?
ம், ஆமாம்,
ம். ம். என்ன வறுவட்டுருச்சா இல்லையா?
இனிமேதான் வறுவடும்.
இனிமே தான் வறுவடுமா?
ம்,
ம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனா நல்லா இருக்கும்ல?
எண்ணெய் ஊற்றுனா நல்லா இருக்காது,
ஏன் என்ன அப்படி சொல்கிறீங்க?
இல்லாட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது.
ம். இப்படி தான் வறுக்கணுமா?
ம்,
மண்ணெலாம் போட்டு வறுக்க மாட்டீங்களா?
இல்லை,
ம். கடலைக்கெல்லாம் மண் போட்டு வறுக்கிறிய?
அது மண்ணும் போட்டு வறுக்கலாம், இல்லாட்டி சும்மாவும் வறுக்கலாம்.
சரி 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 சரி. ம். சரி. எங்கே உங்கள் சொந்தக்காரர்லாம் காணோம்? நீங்கள் இப்போ சொன்னவங்க யாரையும் காணோம்.
அவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்காங்க.
என்ன பண்ணுறாங்க?
இந்தாங்க பத்மா வந்து பத்மாஸ்ரீ வந்து புளியங்கொட்டை வறுத்து அதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
நான் இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். இது உங்களுக்காக வறுக்கிறீங்களோ?
ஆமாம்.
சரி சரி சரி. என்ன இப்போ கலர் மாறிடுச்சா? வறுத்தாச்சா?
இல்லை,
ம். சரி சரி சரி. ம். என்ன இன்னும் கலர் மாறுமா?
இனிமேல் இன்னும் கலர் மாறும்.
ம். என்ன கலரில் வரும்?
ஆ,
வந்த என்ன கலரில் வந்ததுக்கப்புறம் எடுக்கணும்?
நல்லா கண்ணங்கரையன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் எடுக்கணும்.
நல்லா கண்ணங்கரேர்னு வந்ததுக்கப்புறம் எடுப்பீங்களா?
ஆ.
சரி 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 சரி. இந்த வயசுல நல்லா சமையல்லாம் கற்றுருக்கீல, எப்படி இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது?
அம்மா.
அம்மாவா?
ம்.
உங்கள் அம்மா பேர்?
இலக்கியா.
ம், அவங்க எங்கே இருக்க?
அவங்க நிலையூர்ல இருக்காங்க, நான் இங்க இருக்கிறேன்.
ம், சரி, கொஞ்சம் கேமரா பார்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் எல்லாம். ம், உங்கள் அப்பா
எங்க அப்பா சென்னையில இருக்காங்க,
சென்னையில் என்ன பண்ணுறாரு?
வேலை பார்க்குறாங்க.
சரி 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 சரி. மாஸ்டரா?
ஆ.
சரி சரி. அதான் மாஸ்டர் பொண்ணு, நீங்கள் மாஸ்டர் ஆகிட்டீங்க.
ஆமா.
சரி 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 சரி. வாழ்த்துக்கள். ம் ம். இப்போ என்ன ரெடி ஆயிடுச்சா புளியங்கொட்டை?
இனிமேதான் ரெடி ஆகும்.
இனித்தான் ரெடி ஆகுமா? சரி சரி சரி. ம், ரெடி பண்ணுங்க பார்ப்போம். ம், நாங்களும் தின்னு பார்க்கலாமா? எங்களுக்கும் கொடுப்பீங்களா?
ம்.
எங்களுக்கும் சாப்பிட தருவீங்களா?
தர்றோம்.
சரி சரி. ம், இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குன்னு?
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும்.
ம் ம். சரி சரி. இது என்னது? இது வெள்ளை வெள்ளையர்னு இருக்கே.
அதுதான் இந்த கருப்பு கலர் தோலை உரிச்சா வெள்ளை கலர்ல ஆகும்.
ஆ, அப்படியா? இதுதான் நீங்கள் புளியங்கொட்டை வறுத்து உடச்சி எடுத்ததா?
ஆ.
சரி சரி, அதை பார்ப்போமா?
ம்.
சரி சரி, நல்லா தான் இருக்கு.
இந்த ரெடி ஆயிடுச்சு புளியங்கொட்டை.
ம், இது இது திங்கலாமா இனி?
ம், இது திங்கலாம்.
இது
இது இது உடைக்கணும்.
இனி உடைக்கணுமோ?
ம்.
ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு.
சரி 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 சரி, நன்றி. ம், நீங்கள் உங்கள் பதிவுக்கு நன்றி. ம்.